Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இது நடக்க வாய்ப்பே இல்லை என்று மனவேதனையோட காத்திருந்த காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் நடத்துவார். ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெகு காலமா ஏக்கத்தோட நம்ம காத்துட்டு இருப்போம். மனவேதனையோட நம்ம அந்த காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருப்போம். அந்த காரியங்கள் நடக்காம இருக்கும்போது மனசுல ஒரு விரக்தி, ஒரு வேதனை எல்லாமே வரதான் செய்யும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, நெடு நாட்களாக நடக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருந்த காரியங்களை இன்றைய நாள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடத்தி முடிக்க வல்லவரா இருக்கிறாரு. அதனால ஐயோ என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் நடக்காது, இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை மட்டும் இழந்தா இழந்துராம நீங்க ஆண்டவர் மீது விசுவாசத்தோட நம்பிக்கையோட நம்ம காத்துட்டு இருக்கும்போது கண்டிப்பா இந்த காரியங்கள் நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்ச காரியங்களை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடத்த வல்லவரா இருக்கிறாரு. இப்போ நம்ம
எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள் என்று சொன்னார். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எலும்பை பார்த்து நான் உங்களுக்குள்ள ஆவியை நான் அனுப்புவேன், நீங்க அப்போ உயிர் அடைவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதுக்கு அழகா ஒரு இது நடக்கவே வாய்ப்பே இல்லாத ஒரு செயலை ஆண்டவர் நடத்தி காண்பிச்சாரு. அது என்ன செயல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, அதாவது எலும்புகள் அங்கங்க இருக்கிற எலும்புகளை ஒன்று சேர்த்து மனிதனா உருவாக்கி உயிரை கொடுத்தாரு. இப்போ ஒரு சாதாரண ஒரு மனிதன் நினைச்சாங்கன்னா இந்த செயலை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முடியாத ஒரு காரியம். இது முடியவே முடியாத காரியம். அப்படிங்கும்போது இப்படி உலர்ந்து போன சாதாரண ஒரு எலும்புகளை, அந்த எலும்பு கூடுகளை ஒன்றிணைத்து மனிதனா உருவாக்குன அந்த ஆண்டவரால உங்க வாழ்க்கையில இந்த காரியம் இனி நடக்கவே செய்யாது, நம்ம வாழ்க்கையில இந்த காரியங்கள்லாம் வாய்க்கவே வாய்க்காது அப்படின்னு சொல்லி நீங்க நம்பிக்கை இழந்து போய் இருக்கிற அந்த காரியத்தை கண்டிப்பா ஆண்டவர் நினைச்சாருன்னா நடத்த முடியும். பிரியமானவர்களே, வாழ்க்கையில நம்ம ஏதோ ஒரு கஷ்டம் வந்த உடனே மனசுல ஒரு வேதனை, பாரம், ஓவர் திங்கிங், ஏதோ ஒண்ணு நம்ம நடக்கும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்போம், அது கண்டிப்பா நடந்துரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையும் வச்சிருப்போம். ஆனா அந்த காரியங்கள் நடக்காம இருக்கும்போது, அத நடக்கல அப்படின்னோட நமக்கு என்னது ஆயிருது அப்படின்னா மனசு வந்து சோர்வாயிருது. எதுக்கு நடக்கல, ஏன் நடக்கல, நான் நடக்கும்னு நினைச்சேனே, அதுக்கு பிறகு ஏன் இது நடக்காம ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம மனசுல கவலைப்படுவோம், கஷ்டப்படுவோம், வேதனைப்படுவோம். இப்படி மன கஷ்டப்பட்டு கவலையோட நம்ம இருக்கிறத விட்டுட்டு ஓவர் திங்கிங் பண்றதுனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா அப்படின்னா இல்லைன்னே சொல்லலாம். எதுக்கெடுத்தாலும் எதையும் யோசித்து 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 லாஸ்ட்ல என்ன ஆகுது அப்படின்னா மன கஷ்டம் தான் வருது, மன வேதனை தான் பெருகுது. அதுல இருந்து வெளியே வர முடியாம எத்தனையோ கஷ்டங்கள். அப்போ ஒரு கஷ்டம், நீங்க ஒரு காரியங்களை நீங்க எதிர்பார்த்திருக்கீங்க, அது நடக்கல அப்படின்னா அதை நீங்க ஆண்டவர் சமூகத்திற்கு தெரியப்படுத்திட்டு இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட நீங்க காத்து இருக்கணும். காத்து இருக்கும் போது கண்டிப்பா பல பல அற்புதங்களை செய்த ஆண்டவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடக்க வாய்ப்பே இல்லை, நடக்காது அப்படின்னு சொல்லி நினைச்சா அந்த காரியங்களை செய்து முடிக்க வல்லவரா இருக்கிறாரு. இன்னொரு நிகழ்வுகளை நீங்க பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டவர் வந்து செங்கடலை ரெண்டா பிளக்குறாரு. கடல்ங்கிறது ஒரு இயற்கை. அந்த இயற்கையான கடலை ரெண்டா பிளக்க முடியவே முடியாது மனிதன் நினைச்சாரு நினைச்சாங்கன்னா. ஆனா ஆண்டவர் அந்த செங்கடலை வர ரெண்டா பிளந்து அதுல ஒரு பெரிய அற்புதத்தை செய்யறாரு. இப்படி அற்புதத்தின் நாயகனா இருக்கிற ஆண்டவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் துவண்டு போயிருக்கிற வாழ்க்கையில, சமாதானம் இல்லாம இருக்கிற வாழ்க்கையில, சந்தோஷத்தை இழந்து போயிருக்கிற வாழ்க்கையில, பல வருடமாக வியாதிப்பட்டு இருக்கிற வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய அவரால முடியும். நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில பிரிதல். இந்த பிரிதல் எதனால ஏற்படுது அப்படின்னா, பிரிவினையே கொண்டு வரக்கூடிய ஆவிகள் குடும்பத்துல கிரியை பண்ணுது.
இந்த பிரிவினை கொண்டு வரக்கூடிய ஆவிகள் என்ன பண்ணும் அப்படின்னா, குடும்பங்கிறது ஒரு சந்தோஷம் இருக்கும், கூடவே என்ன இருக்கும்னா சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும். இது எல்லா குடும்பத்திலும் உள்ள விஷயம்தான். ஆனாலும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி அதை பிரிவினையை உண்டு வந் உண்டு பண்ணி அது போயிருந்து சொல்லும், இவங்க கூட நீ வாழவே வாழாத, இனி வாழ்ந்தா உன் வாழ்க்கை நரகமா தான் இருக்கும், நீ இவங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போ அப்படின்னு சொல்லி அந்த ஆவி, அந்த பிரிவினையை உண்டாக்குகிற ஆவிகள் குடும்பத்தை பிரிச்சு அதுல பல பிரச்சனையை உண்டாக்குறது தான் அதனுடைய நோக்கம். இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எத்தனையோ ஆவிக்குரிய பிள்ளைகளும் ஆண்டவரை அறிஞ்ச பிள்ளைகளும் பிரியறதுக்கு காரணமே இதுதான். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை வருது, ஒரு போராட்டம் வருது, ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நீங்க என்ன பண்ணணும்னா அந்த பிரிவினையை உண்டு பண்ணுகிற ஆவி, சமாதானத்தை கெடுக்கிற அந்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால துரத்தணும். அதுக்காக நீங்க நினைக்கலாம், ஐயோ என்னால முடியுமா அப்படின்னா கண்டிப்பா உங்களால முடியும். ஏன்னா இந்த உலகத்தை படைச்ச ஆண்டவர் எல்லாத்தையும் சரிசமமா தான் பாக்குறாரு. பாரபட்சமற்ற தேவன். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு துன்பம் பிரியிற சூழ்நிலையில இருக்கு, சமாதானம் இழந்து போன சூழ்நிலையில வீட்டுல பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னா கண்டிப்பா நீங்க அதுக்கு வாக்குவாதம் கொடுக்காம ஆண்டவர் சமூகத்துல அதை நீங்க ஒப்படைச்சு ஆண்டவர்கிட்ட நீங்க ப்ரேயர் பண்ணும்போது அந்த பிரிவினை உண்டாக்குகிற ஆவிய இயேசுவின் நாமத்தினால நீங்க துரத்தும் போது இயேசுவுடைய நாமத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு. கண்டிப்பா அந்த நாமத்தை சொல்லும் போது அந்த சாத்தானால அங்க நிக்க முடியாது. அந்த பிரிவினை உண்டாக்குகிற ஆவிகள் அங்கிருந்து வெளியே போகும்போது கண்டிப்பா அந்த குடும்பத்துல சமாதானங்கள் ஏற்படும். இது தெரியாம நிறைய குடும்பத்துல என்னன்னா யாராவது ஒருத்தங்க ஒரு வார்த்தை பேசிட்டா இது அவங்கதான் பேசினது, இதுக்கு காரணமே அவங்கதான் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பமே பிரிஞ்ச நிலைமையில எத்தனையோ டைவர்ஸ் கேஸ் வரை இருந்துட்டு தான் இருக்கு. அப்போ அந்த பிரிவினை உண்டாக்குகிற ஆவியை துரத்தும் போது வாழ்க்கையில சமாதானம் பெருகும், சந்தோஷம் பெருகும். பிரிஞ்ச குடும்பங்கள் எத்தனையோ கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலைகள். ஏன்னா குழந்தைகள் தாய் தகப்பனை இழந்த நிலைமையில உயிரோடு இருப்பாங்க, ஆனாலும் அவங்களால வாய் நிறைய அப்பானோ அம்மானையோ கூட முடியாத ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அப்போ ஒரு குடும்பம் பிரியறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிக்கிறது நல்லது. குடும்பம் பிரிஞ்ச பிறகு அந்த குடும்பத்துல சமாதானம் இல்லை, ஏதோ ஒண்ணு இழந்து போனது மாதிரி ஒரு வாழ்க்கை சூழ்நிலை, சந்தோஷம் இல்லாத அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில சமாதானம் இழக்கிற உண்டு பண்ணுகிற அந்த பிசாசுகளை நீங்க எதிர்த்து நிற்கும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த சமாதான கேடுகள் விலகி வாழ்க்கையில எப்பவுமே நிம்மதியான ஒரு சூழ்நிலை பெருகதான் செய்யும். பிரிஞ்சு போன குடும்பத்தை சேர்க்கவே முடியாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இழந்த அந்த சூழ்நிலைகளை இன்னைக்கு மாற்றி ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பிரிஞ்சு போன இருக்கிற பிரிஞ்சு போய் இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தை கொடுத்து அந்த பிரிந்த குடும்பங்களை ஒன்று சேர்க்க வல்லவராய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிச்சு நீங்க அதற்காக நீங்க ஜெபிக்கும் போது உங்க ஜெபங்களை ஆண்டவர் கேட்டு அவங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறாரு. அதனால இனி இந்த குடும்பம் பிரியா பிரிஞ்ச குடும்பம் இனி சேராது அப்படிங்கிற அந்த நெகட்டிவான எண்ணங்களை வெளியெடுத்து போட்டுட்டு ஆறுதலின் தேவன் உங்களுக்கு ஆறுதலை தர வல்லவராய் இருக்கிறாரு. கலங்காதீங்க, திகையாதீங்க. ஆண்டவர் உங்களை விட்டுட்டு ஒரு நாளும் கைவிடுகிற தேவன் இல்லை. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற பிரிவினைகளை அப்பா நீங்க முற்றிலுமாக நீக்கி போடுவேன் என்று சொன்னவரே, சமாதானத்தின் கர்த்தர் அப்பா, நீங்க சமாதானம் கொடுக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து இந்த காரியங்கள் என் வாழ்க்கையில நடக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போட ஏக்கத்தோட காத்திருக்கிற அந்த காரியங்கள் அப்பா நீங்க நிறைவேற்ற போவதற்காக நன்றி ஆண்டவரே. கண்ணீரையும் கவலையும் போக்குவதற்காக நன்றி அப்பா. அற்புதத்தின் தேவன் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அப்பா உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.